அகம் தா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சா. அதில் ராமன் சொன்னது சகிருதேவ பிரபன்னாய, ஒரு முறை சரணம்னு சொன்னால், பல முறையில் வேண்டாம், ஒரு முறை சகிருதேவ பிரபன்னாய, ஒரு முறை மாத்திரம் சரணம்னு அவன் சொல்லட்டும். தவாஸ்மீதி ச யாச்சதே, அந்த சரணாகதிக்கு பலம் கைங்கரியம், உன்னையும் பிராட்டியும் பற்றினேன்னு சொல்லட்டும். யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாம் ஏதத்விரதம் மம, எல்லா ஜீவராசிகளிடத்திலிருந்தும் அவனுக்கு அபயத்தை நல்கினேன். உண்மையா பார்த்தா இவன் விபீஷணன் இவங்கிட்டேந்து எல்லாரையும் காப்பாற்றணும், பேர் விபீஷணன் தானே இருக்கு. ஆனால் அவர் என்ன சொல்றார், பாக்கி எல்லாரால ஆபத்து வந்தாலும் ரட்சிப்பேன். சர்வபூதேபியான்னு இருக்கும் இல்லையோ, அதுக்கு ரொம்ப அழகான அர்த்தம். எங்கிட்டேருந்து உங்கள்கிட்டேருந்து உங்கள்கிட்டேருந்து உங்கள்கிட்டேருந்து, சுக்ரீவனிடத்திலேருந்து ஹனுமானிடத்திலிருந்து, இவர்கள் எல்லாரிடத்திலிருந்தும் காப்பாற்றுவேன்னு மட்டும் சொல்லலை. பூ சத்தாயாம்னு தாத்துவா, ராமனும் பூதம் தானே, அவரும் அந்த பூத சப்தத்துக்குள்ள இருக்கலாம் இல்லையோ. என்னால் உனக்கு ஆபத்து வந்தாலும் ரட்சிப்பேன்னு அர்த்தம்.